Hello my dear friends, வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி வந்து பிரம்ம முகூர்த்த வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். இன்றைக்கி டியூஸ்டே மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தோட ஆறாவது நாள். இன்றைக்கி வந்து என்னோட டே எப்படி போச்சு அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து சாரீ தான் வந்து கட்டலான்னு பிளான் பண்ணியிருந்தேன். முன்னாடியே வந்து நான் எல்லாத்தையுமே வந்து ரெடி பண்ணி வந்து வச்சுப்பேன். அதனோட ஆக்சசரிஸ் எல்லாமே தனித்தனியாக நான் வந்து ஸ்டோர் பண்ணி வந்து வச்சுருக்கங்காட்டி காலையில் வந்துட்டு நம்ம டக்குன்னு வந்து ரெடியாகி கிளம்புனா வந்து போதும். காலையில் எப்போவுமே வந்துட்டு குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து போய் கோலம் வந்து போடுவேன். பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணும்போது டெய்லியுமே வந்துட்டு குளிக்கணுமா அப்படின்னு வந்து கேட்குறீங்க தலைக்கு. ஸோ உங்களுக்கு வந்து டெய்லியும் குளித்தா வந்து ஒன்றும் ஆகலை, தலைக்கு வந்து குளித்தா ஒத்துக்கும் அப்படின்னா you can do it. But எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக வந்து நான் தலை குளித்தேன்னா எனக்கு வந்து உடம்பு வந்து முடியாது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒன் டே விட்டு இல்லை அந்த மாதிரி தான் வந்து இது பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பூக்கள் வந்துட்டு நான் மாற்றி வந்து வச்சுக்கலாம். பிரம்ம முகூர்த்த விளக்கும் வந்து ஏற்றியாச்சு. சாமிக்கிட்ட வந்து வேண்டுதல் வச்சு பிரம்ம முகூர்த்த விளக்கையும் வந்து பார்த்திங்கன்னா வச்சாச்சு. இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுறது ரொம்பவே வந்து பாசிட்டிவான எனர்ஜி வந்துட்டு எனக்கு வந்து கொடுக்குது. ஆஃபீஸ்க்கும் வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக சூப்பராக வந்து ரெடி ஆச்சு. சில சீட் நட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். அதோட ரிவ்யூ வந்து ஷேர் பண்ணுறேன், என்னென்னலாம் வாங்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ஊரில் வந்து போனேன்னா கொஞ்சம் பல்கான திங்ஸ் வந்து வாங்கிட்டு வந்துடுவேன். சென்னை கம்பேர் பண்ணும்போது எனக்கு அங்கே கொஞ்சம் கோயம்புத்தூரில் கொஞ்சம் அஃபோர்டபுள் ரேட்டில் வந்து எனக்கு கிடச்சிது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா பேசில் சீட்ஸ் வந்து வாங்கியிருக்கேன். இது எல்லாமே வந்து 200 கிராம் இருக்கிற மாதிரி. இதோட ப்ரைஸ் வந்து 140 ருபீஸ். எம்ஆர்பிலேருந்து நமக்கு வந்து ப்ரைஸில் ரொம்பவே வந்து கம்மியாக தான் வந்து கிடச்சிது. 80 ருபீஸ், 70 ருபீஸ் அந்த ரேஞ்சில் தான் வந்துட்டு நான் வாங்கின திங்ஸ் எல்லாமே வந்துட்டு இருக்கும். இது வந்து 150 எம்ஆர்பி, பட் வந்து நமக்கு வந்து 80 அந்த மாதிரி தான் இருந்தது. ஸோ சியா சீட் வந்து பார்த்திங்கன்னா 3 பேக்கெட் வந்து வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ட்ரை ஸ்ட்ராபெரி வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 350 ருபீஸ் வந்து வருது. ஸோ எக்ஸாக்ட்டு இதோட பில் வந்து பார்த்திங்கன்னா நான் மிஸ் பண்ணிட்டேன். பட் ரொம்பவே வந்து கம்மியாக தான் வந்து இருந்தது. ஸோ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பல்கான குவான்டிட்டிஸ் வந்து வாங்கியிருந்தேன். இது வந்து பம்கின் சீட் வந்து 2 வாங்கியிருக்கேன். ஸோ இது மேங்கோவில் வந்து பார்த்திங்கன்னா டர்ஃபுல் இருக்கிற மாதிரி ஒன்று வாங்கினேன். ஸோ ட்ரைடு கிவி வந்து வாங்கியிருக்கேன். ஸோ சன்ஃப்ளவர் சீடு வந்து இருக்குது. ஸோ ரெகுலராக வந்துட்டு நான் சீட்ஸு, நட்ஸு இதெல்லாம் வந்து ரெகுலராகவே வந்து நான் கன்சியூம் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் பல்க் குவான்டிட்டி இருந்ததுன்னா நம்ம டெய்லி யூசேஜ்க்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி தான் வந்து வாங்கியிருந்தேன். ஃப்ளாக் சீடு வந்து வாங்கியிருக்கேன். இது வந்து ட்ரை செரி.
ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பாதாம் பிசின். நம்மளோட உடம்பு சூட்டு வந்து பார்த்திங்கன்னா தணிக்கிறதுக்கு அது ரொம்ப நல்லது. இது வந்து வாட்டர்மெலன் சீட். இது வந்து சாரப்பருப்பு வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் வால்நட்ஸ் வந்துட்டு இருக்குது. வால்நட்ஸுமே டெய்லியுமே சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இது ட்ரையான டேட்ஸு. கருப்பு திராட்சை வந்து வாங்கியிருக்கேன். கருப்பு திராட்சையுமே நம்ம டெய்லியுமே வந்து சாப்பிட்றது ரொம்பவே வந்து நல்லது. இது வந்து வெள்ளரி விதை. வெள்ளரி விதை வந்து நம்ம ரெகுலராகவும் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்வீட் ரெசிபிக்கும் வந்து போட்டுக்கலாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்தது பிஸ்தா வந்து வாங்கியிருக்கேன். அப்புறம் கரு சீரகம் வந்து வாங்கியிருக்கேன். ஸோ இதெல்லாம் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து இப்போ பர்ச்சேஸ் பண்ணது. இந்த வீடியோ பிடிச்சினா like, share and subscribe. Thank you.